கொண்டு வாமாங்க, ஆஹ் துண்ணூறு வாங்கிட்டு போ, செத்து நாசமா போ. அவருக்கு நோய் வந்தா என்ன செய்வாரு? இன்னைக்கு பாருங்க, ஒரு கூட்டம் இருப்பாங்க கடற்கரையில கூட்டத்தை போட்டுக்கிட்டு குருடன் பாக்குறான், செவிடம் கேட்கிறான். பாத்திருக்கீங்களா? குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், இங்க வாங்க எல்லாம் வாங்க. இது பெரிய மேட்டரா? இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செஞ்சா நீங்களும் செய்யலாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்ய உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் நீங்களும் குருடரை பார்க்க வைக்கலாம், நீங்களும் செவிடரை கேட்க வைக்கலாம், நீங்களும் முடவரை நடக்க வைக்கலாம். எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்? நடிக்கிறான்ல குருடன், அவனுக்கு கொடுக்கறது தான். குருடனா நடிக்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா கூட்டு வரணும்ல, அமைச்சூரா கூட்டு வந்து ஒழுங்கா நடிக்க மாட்டாங்க. அந்த தொழில் முறையில் உள்ள நடிகன்களை கொண்டு வந்தா தான் அழகா என்ன செய்வாங்க, நடிப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாடா உனக்கு, நீ குருட மாதிரி நடிக்கணும், இப்படி கையை ஆட்டுவோம், பார்வை வந்தமா இப்ப தெரிகிறது, இப்ப மங்களா தெரிகிறது, இப்ப லேசாக அப்படி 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 சொல்லணும். வழங்குதா? சொல்லி இப்ப நல்லா தெரிகிறது, பிளாக் அண்ட் ஒயிட்டா இப்ப தெரியுது, இப்பதான் கலர் ஏறுது, இப்படி எல்லாம் அழகா நடிச்சின்னு சொன்னா இப்படித்தானடா நீங்க குருடனை குணமாக்குறீங்க, குருடனை பார்க்க வைக்கிறீங்க, குருடனை பார்க்க வைக்கிறேன், செவிடனை கேட்க வைக்கிறேன். இந்த ஒரு டயலாக வச்சு TV யை திறந்தா இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இது சட்டத்துல உண்டா? இது இந்திய சட்டப்படி இந்த நிகழ்ச்சிகள்லாம் ஒளிபரப்பலாமா? TV யில வச்சுட்டு ஏமாத்துறான், குருடன் பாக்குறான், செவிடன் கேட்கிறான். அது எப்படா குருடன் பார்த்தா எதுக்கு நம்ம ஆஸ்பத்திரி, எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி? இவன் ஆஸ்பத்திரி நடத்துறான். எவன் குருடன் பாக்குறான்னு ஏமாத்துறானோ அவன் தான் உள்ள ஆஸ்பத்திரி நடத்துறான். அதுல கூட பாருங்க, கடவுளுக்கு கடவுள்கிட்ட வந்து ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணி உங்களை முன்னேற்ற போறோம். எப்படி ஜெபம்? கடவுளை வந்து மிரட்டி இறங்குவீராக, இறங்கு. அவன் ஓட்டு வேலைக்காரனா? இப்ப கருணாநிதி எப்படி பேசுவ நீ? டேய், நீ கடவுள் இயேசுவ கடவுள்ல வச்சுக்கிறோம்டா, இயேசுவ கடவுள்ல வச்சுக்கிறோம். கடவுள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இல்லையா? ஒரு முதலமைச்சரை போய் கொட்டுப்பீராக, சில்பு கட்டி அடிப்பீராக. இது என்னங்கிற பாத்தீங்களா TV யில இப்படி கசைக்கு புளியறானுவோம். இது என்ன இது? இது வந்து சொல்றேன், அதுதான் எடுத்து வச்சுக்கிறேன். இவனோட பத்தி இயேசுநாதரை சொல்லியிருக்கிறார். இவங்கள இவனும் ஆபத்தான சக்திகள். இந்த சாமியார்ங்கிறதுல அடி எடுத்து கொடுத்த இவர்கள் தான். இங்க உள்ள சாமியாருக்கெல்லாம் கைடு பண்ணி கொடுத்தது இல்லாத இருக்கிறதா காட்டினா யாரு? இவர்கள் தான். இவர்களை பத்தி பாருங்க, மத்தேயுல ஈசா நபி இயேசுநாதர் சொல்றாரு. அன்றியும் பைபிள்ல உள்ளது, பைபிள்ல மத்தேயுல வந்து ஆறாவது அதிகாரம் அஞ்சுல இருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும் போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று, இந்த உலகத்தில் எல்லாம் கிடைச்சு போச்சு என்று மெய்யாகவே சொல்கிறேன். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி. ஜெபம் எப்படி பண்ண சொல்றாரு இயேசுநாதரே? டேய், ஜெபம் பண்ணா மக்களுக்கு தெரியக்கூடாது, கதவை பூட்டிக்க, ரூமுக்குள்ள போய் இருந்து அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளிரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது அஞ்ஞானிகளைப் போல் வீண் வார்த்தைகளை அளப்பா அளப்பாதேயுங்கள். அதே பண்றாங்க, அஞ்ஞானிகளை போல வீண் வார்த்தைகளை போட்டு அளப்பாதீங்க. அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் நினைக்கிறார்கள். இப்படி அலட்டினா என்ன செய்யும், கடவுள் பயந்துகிட்டு கொடுப்பாரு நினைக்கிறாங்களாம். அவர்களை போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். யார் சொல்றா? இயேசு சொல்றதுக்கு இவங்க டிவியில காட்டுற நிகழ்ச்சிக்கு தான் சம்பந்தம் இருக்குதா? இந்திய சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது, இயேசுவுக்கும் எதிராக இருக்கிறது. கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மத்தேயுல ஏழு பதினஞ்சுல இயேசுநாதர் சொல்கிறார். அதே மாதிரி அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போது நான், இயேசு சொல்றாரு, அப்போது நான் ஒரு காலம் நான் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இவங்க எல்லாம் அங்க வந்து பரலோக ராஜ்யத்துக்கு வந்தா நீங்க உனக்கு தெரியாதுடா, நீ யாரு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிருவேன்னு சொல்லி இயேசுநாதர் என்ன செய்யறாரு, சொல்றாரு. அதே மாதிரி வந்து இந்த ஜப கோபுரம் ஆலயம் சொல்லி மக்கள்கிட்ட கோடானு கோடியா வசூல் பண்ணி பணத்தை திரட்டி கொண்டிருக்கிறார்களே, உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளை, பாதரட்சை செருப்பு பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். பாதிரி வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்யணுமா, கையில தங்கம் வச்சுக்கிற கூடாது, வெள்ளி வச்சுக்கிற கூடாது, செம்பு வச்சுக்கிற கூடாது, பைய கூட வச்சுக்கிற கூடாது, அதுல ரெண்டு சட்டையை கூட வச்சுக்கிற கூடாது, செருப்பு கூட வச்சுக்கிற கூடாது, தடி கூட வச்சுக்கிற கூடாது. அவர் சொல்றாரு, இயேசுநாதர் சொன்னாரு, அழகா எச்சரிச்சிருக்கிறாரு. அதை மீறி அந்த ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, நாங்கள் செத்த செத்தவங்களை பிழைக்க வைக்க போறோம், நோயாளிகளை குணமாக்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். அதே மாதிரி மாயக்கார வேத பாரகரே, வேதத்துக்கு சொந்தக்காரர்களே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள், நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, அது ஒரு பக்கத்துல எச்சரிக்கிறாரு. இப்படி நிறைய, அதாவது இயேசுநாதர் வந்து இன்னும் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா செவத்துல இயேசு வருகிறார், அதோ வருகிறார், இதோ வருகிறார்.
பாருங்க, இப்படி இவங்களும் சொன்ன மாதிரியே இயேசு சொல்றாரு, இப்பொழுது இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். இயேசு சொன்னதாக மத்தேயுல இருபத்தி நாலு இருபத்தி மூணுல இருக்கிறது. இதோ அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்கு இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். அவங்க ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடாதீங்க என்றெல்லாம் என்ன செய்யறாரு, வந்து அடிச்சு நொறுக்கிறார். அதை விட வந்து இவங்களுக்கு என்னது, பாதிரியார்கள் பேரு, தந்தைகள் பேரு, போதகர்னு பேரு, இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொள்றதுக்கு என்ன செய்யறாரு, உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி உங்களை பாதிரின்னு சொல்லிக் கூடாதீங்க, உங்களை வந்து தெய்வம்னு சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விதங்களை எச்சரிக்கிறார். இப்ப நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இவர்கள் வந்து இதை வந்து அப்பட்டமா ஏமாத்துறாங்களா இல்லையா? ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி குருடர் பார்க்கிறார் என்று சொன்னிய அதுக்கு என்னடா ஆதாரம் அரசாங்கம் கேட்கணுமா இல்லையா? எப்படி பார்ப்பான்? ஒரு குருடன் பார்க்கறதா ட்ரீட்மெண்ட் மருத்துவத்துல பார்க்க முடியும், கண்ணை கொண்டு வச்சா பார்க்க முடியும். நீ மந்திரத்துல பார்ப்பாங்க, அது எப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இதை பத்தி அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இதுக்கு முதல் முதல்ல வழிகாட்டியா இருந்தவர் யாரு? பால் தினகரன் இப்ப இருக்காரு. அவருடைய தகப்பனார் தினகரன். இந்த தினகரன்கிறவர் தான் நினைஞ்சாரு, குருடம் பாக்குறான் செவிடம் கேட்கறான், அப்படி உங்களுக்காக ஜெபிக்க போறோம், பள்ளிக்கூட பரிச்சை நேரம் வந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், எல்லாரும் பாஸ் ஆயிருவீங்க. எல்லாம் பாஸ் ஆகல, நீங்க எல்லாத்துக்கும் தானே ஜெபிச்ச, எல்லாரும் பாஸ் ஆகுறதுக்கு ஜெபிக்கணுமா? பாதி பேர் ஃபெயில் ஆயிருவான், பாதி பேர் தான் பாஸ் ஆகுவான். இவன் ஜெபிக்காட்டும் அதான் நடக்க போகுது. அப்ப நாங்க ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம்னு எல்லாம் சொல்றானே இந்த ஆளு, இந்த தினகரன் இவரெல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தோட போயிட்டு இருக்கும் போது ஒரு அவங்களும் இதே மாதிரி போதனை செய்யக்கூடியவங்க தினகரன், அவருடைய மனைவி, அவருடைய மகள், இந்த தினகரன் பால் தினகரன் தங்கச்சி ஏஞ்சலோ மேரியா, ஏஞ்சலோ மேரி, இவங்க எல்லாம் வண்டியில போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து எல்லாம் சட்டியா நொறுங்கி போயிட்டாங்க. அது அவனுக்கு தெரியல, நீ குருடம் பாக்கணும் செவிடம் பாக்கறாண்டி இல்ல, அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்களப்பா, உன் குடும்பத்தார இறந்து போனாங்களே. இந்த தினகரன் எங்க இறந்து போனாரு? அப்போலோல இறந்து போனாரா? முதலமைச்சர் முகமூடி பார்த்தாரு பாத்தீங்களா இல்லையா? நம்ம முதலமைச்சர்லாம் போய் நெஞ்சார் ஆஸ்பத்திரியில போய் முகமூடி போட்டுட்டு போய் பார்க்க போனார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் உலகத்துக்கெல்லாம் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு ஏமாத்துறீங்களப்பா, நீங்க ஏன் உங்க விஷயத்துல அது நடக்க மாட்டேங்குது, நீங்க ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? அப்ப இந்த மாதிரி நம்ம இவர்களுடைய இவர்களுடைய மோசடியும் பிராடும் அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிந்த பிறகும் மக்களும் நம்புறான், அரசாங்கம் கண்டுக்கிற மாட்டேங்கிறான், இவ்வளவு அநியாயம் பண்றாங்கன்னு பார்க்க மாட்டேங்கிறான். இன்னும்.